நந்தா படத்தில் சிவாஜியை நடிக்க விடாமல் தடுத்த பிரபு. இவ்வளவு நடந்திருக்கா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேது திரைப்படம் மூலம் இயக்குனராக மாறியவர் இயக்குனர் பாலா. முதல் திரைப்படத்திலேயே யார் இவர் அப்படின்னு அதிர்வலைகளை ஏற்படுத்தினார். பல வருடங்களாக சினிமாவில் போராடி வந்த நடிகர் விக்ரமுக்கும் இந்த படம் திருப்பு முனையை கொடுத்தது. இந்த படத்தை பார்த்த நடிகர் சூர்யா அவராகவே பாலாவிடம் சென்று உங்கள் இயக்கத்தில் நடிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு கேட்டு அப்படி உருவான திரைப்படம் தான் நந்தா. இந்த படத்தில் வித்தியாசமான சூர்யாவை ரசிகர்கள் பார்த்தாங்க. தாய் பாசத்துக்காக ஏங்கும் சூர்யா அது கிடைக்காமல் தன்னிடம் பாசம் காட்டும் ராஜ்கிரணிடம் அடைக்கலம் ஆவார். இந்த படத்தில் ராஜ்கிரனோட கதாபாத்திரம் அழுத்தமாக அமைக்கப்பட்டிருக்கும். இந்த கதாபாத்திரத்தில் சிவாஜியை நடிக்க வைக்க வேண்டும் என்று தான் பாலா ஆசைப்பட்டார். அவரை சந்தித்து கதையும் சொன்னார். ஆனால் சிவாஜி நடிக்க முடியாமல் போனது. அதற்கு காரணம் அப்போதைய அவரின் உடல்நிலை தான். இந்த படத்தோட பெரும்பாலான காட்சிகள் கடலோரத்தில் எடுக்கப்படுவதால் கடல் காற்று அப்பாவுக்கு சேராது, அவரோட உடல்நிலை பாதிக்கப்படும் அப்படின்னு பாலாவிடம் சிவாஜியின் மகனும் நடிகருமான பிரபு சொல்லிட்டாராம். அதில் இருக்கும் உண்மையை புரிந்து கொண்ட பாலா ராஜ்கிரனை நடிக்க வச்சாராம். இந்த படத்தில் ராஜ்கிரண் அவர்கள் நடிச்சிருக்காரு. நடிகர் திலகம் சிவாஜி எப்படிப்பட்ட நடிகர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். நாடகமோ சினிமாவோ நடிப்பு அப்படின்னு வந்துருச்சுன்னா அந்த கதாபாத்திரம் என்ன செய்யுமோ அதை அப்படியே செய்வது தான் சிவாஜியோட வழக்கம். அதாவது அந்த கதாபாத்திரமாகவே மாறி உணர்ச்சிகளை காட்டுவது சிவாஜியோட ஸ்டைலு. இதை ஓவர் ஆக்டிங்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த காலத்திலேயே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவரை ஓவர் ஆக்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பற்றி ஒரு முறை விளக்கம் அளித்த சிவாஜி, என்னோட படங்களை கிராமத்தில் வசிக்கும் மக்கள் பார்க்குறாங்க, அவர்களுக்கு அந்த கதாபாத்திரம் போய் சேர வேண்டும் என்றால் அப்படித்தான் நடிக்கணும். பெரிதாக உணர்ச்சியே காட்டாமல் செட்டிலாகவும் எனக்கு நடிக்க தெரியும், அதை பல படங்களில் செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறதுலையும் உண்மை இருக்குது. சிவாஜி அப்படின்னாவே நடிப்பு அப்படின்னு ஆனதுக்கப்புறம் அவருடைய நடிப்பை ரசிக்கத்தான் அவருடைய ரசிகர்கள் தேட்டருக்கு போனாங்க. அவர்களுக்கு பிடிச்சது போல சிவாஜி நடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரத்தில் ஒரு கதாபாத்திரத்தோட சரியான உணர்ச்சியை காட்டி நடித்த நடிகர்களில் சிவாஜி முக்கியமானவர் அப்படின்னு யாராலுமே மறுக்க முடியாது. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா தனது உடல்நிலையை கூட கருத்தில் கொள்ளாமல் சிவாஜி அவர்கள் நடிக்க போயிடுவாராம். இது பலருக்குமே தெரியாது. சிறு வயது முதலே நாடகங்களில் நடித்தார் சிவாஜி கணேசன். உடல்நிலையும் தாண்டி நடிப்பின் மீது அவ்வளோ ஆர்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் கொண்டிருந்தார். உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.